எங்க போய் இவ்வளவு விஷயம் கற்றுக்கொண்டாய், உனக்கு எப்படி தெரியும் என்று யாராவது உங்களை கேட்டால் என்ன சொல்வீர்கள்? படித்து தெரிந்து கொண்டேன், மக்களை பார்த்து தெரிந்து கொண்டேன், எங்காவது போய் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வீர்களா? உண்மையான விஷயம் அது கிடையாது. நம்ம சின்ன குழந்தைங்க கூட்டம் வயசானவங்க கூட்டம் நிறைய கற்றுருப்போம். எப்படி சின்ன குழந்தைங்க, ஒரு எக்ஸாம்பிள், பள்ளிக்கூடம் போகிறவங்களும் குழந்தைங்க தான். ஏன் நம்மளோட வயசுக்கு பள்ளிக்கூடம் போகிறவங்களும் குழந்தைங்க தான். 12வது படிக்கிறவங்க கூட அவங்க கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். நிறையா மொபைல் பார்க்குறதா இருக்கட்டும், சில விஷயங்கள் நம்மளுக்கு ஆச்சரியப்படும் வகையில் அந்த 12வது 9வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்க கூட எல்லாருமே தான், எல்லாரும் திறமை தான். அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுக்கலாம், நம்ம நிறைய கற்றுக்கலாம். அந்த குட்டி குழந்தைங்க இருப்பாங்க தெரியுங்களா, 1 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே, ஐயோ பயங்கரமான திறமையாக இருக்குது. சின்ன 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 விஷயத்தை பார்த்து பார்த்து கற்றுக்கலாம். ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு. நம்மளை இப்படி நம்மளை ரசிப்பாங்க, எப்படி நம்மளை ரசிப்பாங்க அந்த குழந்தைகளெல்லாம். நம்மளை எப்படி ரசிக்கிறாங்கன்னு தெரியாது, நம்ம ரசிக்கிற அளவுக்கு இருக்கிறோமான்னு தெரியாது. நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, நம்ம சிரிக்கிற அளவுக்கு இருப்பான்னு தெரியாது. காமெடிங்கிறது வேற. ஒரு குழந்தை ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறதுமோ, ஒருத்தரை பார்த்து கை அசைக்கிறதுமோ, ஒருத்தரை பார்த்து பக்கத்தில் வர்றதும் பெரிய விஷயம் அல்லவா? உலகுக்கு பெரிய விஷயம், சரியான ஒரு கடவுளுக்கு கொடுத்த கிஃப்ட் இல்லை. அந்த குழந்தைய விட்டுருந்த ஒவ்வொரு விஷயம் நம்ம கற்றுக்கலாம். அந்த 5 வயசு குழந்தை விட்ட, அந்த 1 வயசுலேருந்து 5 வயசு குழந்தை விட்டோம், அதுலேருந்து நிறைய கற்றுட்டு வர்றது. வயசானவங்க நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. விடாமுயற்சி அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கலாம், அவங்கள பார்த்து நம்மளும் ஆச்சரியப்படுவாங்க, நம்ம அவங்கள பார்த்து படுவோம். அவங்ககிட்ட சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கலெக்ஷன் பண்ணி மைண்டில் ஏற்றுக்க. குழந்தை ப்ளஸ் வயசானவங்க இவங்க 2 பேர்த்தோட கான்செப்ட், இவங்க 2 பேர்த்த பார்த்து தான் நம்ம கற்றுக்குறோம், வேறு எதுவுமே கிடையாது. எடப்பட்ட வயசுக்காரெல்லாம் பார்த்தெல்லாம் கற்றுக்கல. கடைசியாக 12வது படிக்கிற பசங்க அவ்வளோதான் க்ளோஸ். அவங்க வந்துட்டு நம்மளை பிடிக்கி ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். ஏன்னா இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறா, இந்த வயசில் இவ்வளோ சூப்பராக இருக்கிறாரா அப்படின்னு அந்த சின்ன சின்ன பசங்க, அந்த 12வது படிக்கிற பசங்களுக்குள்ளே இருக்குது. எங்கள் சித்தப்பா இருக்கிறாரு, பெரியப்பா இருக்கிறாரு, 45 வயசாச்சு, நடக்கவே மாட்டேன், உட்கார்ந்து எந்திரிக்க முடியல அப்படின்னு நம்ம கூட சொல்லுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் இல்லை, தம்பி நான் எப்பவுமே சின்ன பையன் நம்ம சொல்லும் போது அவங்க ஒன்றா சிரிப்பாங்க, ஒன்றா அது நல்லா இருக்குது ஆக்டிவிட்டி. அவங்க அவனை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். படிக்கிற பசங்க எல்லாத்தையும் சொல்கிறேன், கல்லூரி படிக்கிற பசங்க தான் எல்லாரும் குழந்தைங்க தான். கல்லூரி படிக்கிற வரைக்குமே குழந்தைங்க தான், சரிங்களா? கல்லூரிக்கு படிக்கிற பசங்களும் அப்படி வேலைக்கு போகிறவங்க ஒரு சிலர் ரொம்ப ஆச்சரியமாக நம்மளை வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. எங்கிட்ட இல்லை, எங்கிட்ட நிறைய பேர்த்து கூட பேசுவாங்க. எல்லாத்துக்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். குறிப்பாக படிக்கும் குழந்தைகள், கல்லூரி ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா வயதானவர்கள், ஒரு 60 வயசுக்கு மேலே எல்லாத்துக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற, எடப்பட்ட வயசுக்காரர்கிட்ட இருந்தாலும் நம்ம கற்றுக்க முடியாது, அதை நம்ம பேச முடியாது, ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியாது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம். உலகம் என்பது மாயை, நான் என்பது அறியாமை. இதை உணர்ந்து கொண்டால் மனிதன்.